அவுதுல்லாமின் ஷைத்தான் ரஜீம், பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 629வது நாளை எட்டியிருக்கிறது. 56,000 56,000 பேர் ஷஹீதாகி காசாவில் இந்த உலகத்தின் கண்ணை விழிப்படைய செய்திருக்கிறார்கள், விழிகளை திறந்திருக்கிறார்கள் என்பது வைகரை வெளி விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தது இந்த சேனலில் அது குறித்த சில தகவல்களைத்தான் தர விரும்புகிறோம். இதில் உலகெங்கும் இப்பொழுது பரவி வருகின்ற பெரிய கருத்து, குறிப்பாக இஸ்லாமிய இயக்கங்களின் வட்டாரங்களிலும் பரவி வருகின்ற கருத்து, இந்த 12 நாள் ஈரான் ஈராக் யுத்தத்தில் ஈரான் நிறையவே இஸ்ரேலுக்கு பாடங்களை கற்பித்து கொடுத்திருக்கிறது. ஆனால் ஈரான் இந்த தாக்குதலை முழுமைப்படுத்தி இஸ்ரேலை ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளில் இருந்து அப்புறப்படுத்த வேண்டும், படுத்தி இருக்க வேண்டும், அதில் வரக்கூடிய இழப்புகளை அது ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும் என்பது. இதில் ஈரான் தொடர்ந்து பொருளாதார தடைகளை எதிர்கொண்டு இருப்பதால் 1979-80களில் இருந்து தொடங்கி இன்று வரைக்கும் 46 ஆண்டுகளாக அது தொடர்ந்து இது போன்ற பொருளாதார தடைகளை சந்தித்து வருவதால் அதற்கு சில சிக்கல்கள் இருக்கலாம். அடுத்து இன்னும் வான்வெளி தடையை, அதாவது ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை இன்னும் கொஞ்சம் அது பலப்படுத்தலாம் என்ற கருத்துக்கள் ஒரு பக்கம், பலப்படுத்தி கொண்டு இஸ்ரேலை ஒரே அடியாக அழிக்கலாம் என்று. ஆனால் வருகின்ற அறிக்கைகள் அனைத்தும் இஸ்ரேல் இப்பொழுது வாங்கின இந்த 12 ஆண்டு அடியிலேயே இஸ்ரேல் வீழ்ந்துபடும் என்பதுதான். இதில் நம்ம ஒன்றை கவனிக்கணும். இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த ஊடகங்களில் ஏற்பட்ட இந்த சியா சன்னி டிஃபரன்ஸு, அதை பற்றின விளக்கம், அதுக்கு கவுண்டர் விளக்கம், இதெல்லாம் சர்வதேச அரங்கில் ஏற்படவில்லை. காரணம், அங்கே தெளிவாக இருக்காங்க எல்லாரும். இஸ்லாமிக் மூமெண்ட், அவர்கள் இஸ்லாத்தை ரெப்ரசன்ட் பண்ணுறவங்க. இஸ்லாம் ஒன்றா தான் இருக்குது, சியா இஸ்லாம் சன்னி இஸ்லாம்லாம் இல்லை, இஸ்லாம் ஒன்றா தான் இருக்குது. அது இஸ்லாமிய இயக்கத்தை பொறுத்தவர்களுக்கு இது தெளிவான பார்வை. ஏன் என்று சொன்னால் அவர்கள் இஸ்லாத்தை தெரிந்திருப்பதை போல ஐயாமுல் ஜாகிலியாவையும் தெரிந்து வைத்திருக்கிறார்கள், அறியாமை காலத்தை எதிரிகளையும் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். அதாவது இஸ்லாத்தை மட்டுமே தெரிந்து கொண்டு, நன்றாக கவனிக்கப்பட வேண்டிய வார்த்தைகள், இஸ்லாத்தை மட்டுமே தெரிந்து கொண்டு ஜாகிலியாவை தெரியாதவன் இஸ்லாத்தை சீரழித்து விடுவான், துண்டு போட்டு விடுவான் என்று உமர் தலா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அவர்களுடைய வாக்கை நீங்கள் வைத்து பார்த்தால் இன்னைக்கு இந்த விவாதத்தில் கலந்து கொள்கின்ற பலருக்கும் ஜாகிலியா பற்றி தெரியாததுனாலதான் இந்த சியா சன்னி டிஃபரன்ஸை வச்சு அதற்கு பணம் தருபவரோட பணத்தை வாங்கிட்டு தெரு தெருவாக அவர்கள் பிரச்சாரங்கிற பேர்ல உளறிக்கொண்டு இருந்தார்கள். இப்போ அல்லாஹ் தெளிவாக சொல்லுகிறான், நீங்கள் ஈமான் கொண்டு விட்டால் சொர்க்கம் புகுந்து விடலாம் என்று நினைக்கிறீர்களா? இதற்கு முன்னால் இருந்த சமுதாயம் சந்தித்த சோதனைகளை சந்திக்காமல், அவர்களோ எண்ணிக்கையில் குறைவாக இருந்தார்கள். எதிரிகள் ஒரே நிமிடத்தில் ஈராய்ந்து விட்டு போய்விடுவார்கள் என்று அஞ்சினார்கள். பிறகு அல்லாவிடம் தவக்குல் வைத்தார்கள், அல்லாவை சார்ந்து நின்றார்கள். இந்த சிறு கூட்டம் பல பெருங்கூட்டங்களை வெற்றி பெற்றது. அதுதான் அன்னைக்கு உலகம் முழுவதும் 240-300 கோடி மக்கள், முஸ்லிம் மக்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இஸ்லாத்தின் உடைய இந்த வரலாற்றில் எத்தனையோ ஏற்றத்தாழ்வுகள், எவ்வளவு பேர் ஷஹீதாகி இருக்கிறார்கள். ஆக இந்த ஜாகிலியாவை நீங்கள் சரியாக தெரிந்து கொள்ளாததால் தான் இஸ்லாத்துக்குள்ளால இவ்வளவு குழப்பத்தை உண்டு பண்ணிட்டு இருந்தீங்கிறது. இந்த 12 நாள் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் நடந்த யுத்தத்துல தெளிவாயிருக்கு. இனி மேலாவது இந்த ஐயாமுல் ஜாகிலியா நம்மளை என்ன செய்யும்? 200 ஆண்டு காலமாக இந்தியாவில் முஸ்லிம்களை எதிரிகளாக காட்டி எல்லா அமைப்புக்குள்ளாலையும் ஊடுருவி, காங்கிரஸுக்குள்ளாலையும் இந்து மகாசபை போன்ற அமைப்புகள் ஊடுருவி உங்களுக்கு எதிராக செய்து கொண்டிருந்த ஆழமான சதிகளை நீங்கள் உணர்ந்து கொள்ளவில்லை. இப்பொழுது அம்மா அப்பான்னு சொன்னா அவன் இந்த திட்டங்களை எல்லாம் மிக நீண்ட நெடுங்காலமாக பிரச்சாரம் செய்திருக்கிறான், செயல்படுத்தி வருகின்றான். அதற்காக யாரை வேண்டுமானாலும் விலைக்கு வாங்குவேன், யார் காலில் வேண்டுமானாலும் விழுவேன், அது ஆங்கிலேயர்களுடைய கால்களாக இருந்தாலும் பரவாயில்லை என்று மிகப்பெரிய அவமானமான செயல்களை கூட செய்து உங்களுக்கு எதிராக இந்த மக்களை திருப்புவதில் பெரிய அளவில் வேலை செய்திருக்கிறார்கள். நீங்க இன்னைக்கு எனக்கு செலவழிக்கிற இந்த நேரத்தை இது போன்ற உள்மார்க்க விவகாரங்களில் இறங்கி அது வேற இது வேறன்னு பேசுறத, அதை பத்தி பேசியிருக்கீங்களா? அவர்களுடைய திட்டங்களை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்களா? இல்ல அது முடிஞ்சு போச்சா? இனி வரக்கூடிய நாள்கள் தான் மிகவும் சோதனையான நாட்களாக உங்களுக்கு இருக்கிறது. அதில் ஒரு பகுதி தான் சர்வதேச அளவில் நடந்து கொண்டிருக்கின்ற இஸ்லாமோபோபியோ, சர்வதேச அளவில் நடந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய சதிகள். அந்த சதிகளை நன்றாக புரிந்து கொண்ட ஒருவர் இமாம் கொமேனி அவர்கள். ஒரு அன்றைக்கு போட்ட விதை இன்றைக்கு எப்படி இஸ்ரேலையும் அமெரிக்காவும் ஒரே நேரத்தில் வெல்ல முடியும் என்பதை காட்டியிருக்கிறது என்பதனுடைய அடையாளம் தான் ஈரான் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் இந்த இடையில ஒரு டிபேட்டிங் சிஸ்டம் போல இங்கே இன்ட்ரடியூஸ் ஆச்சு. அவங்க ஒரு கேள்வி கேட்கறது, இவன் உடனே பதில் சொல்லிடுற, உடனே அறிவே ஆயுதம். இதை முஸ்லிம் உலகத்திற்கு ஈரான் இன்னைக்கு பிரகடனப்படுத்துகிற செய்தி. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த 46 ஆண்டு காலமாக முழு பாலஸ்தீனை விடுவிக்க வேண்டும் என்ற லட்சியத்தை நோக்கி ஈரான் எடுத்து வைத்த அடிகள் ஆயிரம் ஆயிரம் ஆயிரம். அதற்காக அவர்கள் தந்த ஷஹீதுகள் ஏராளம் ஏராளம் ஏராளம். சகாதத்தே இல்லாமல் மைக்கு முன்னாடியும் இதுக்கு பின்னாடியும் உட்கார்ந்து பேசக்கூடிய கூட்டங்கள் அல்ல அவர்கள். தங்களை அல்லாவுக்காக அவனுடைய பாதையில் தந்து கொண்டு இருப்பவர்கள், தந்து கொண்டு இருக்கிறார்கள், இன்னும் தர தயாராக இருக்கிறார்கள்.
அந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கவில்லை என்ற ஏக்கத்தில் இருக்கிறார்கள் என்று திருக்குர்ஆன் குறிப்பிடும் அல்லவா? அது போன்ற ஒரு கூட்டம்தான் இந்த யுரேனிய என்ரிச்மெண்ட்டுக்காக அவங்க கொடுத்திருக்கக்கூடிய விலை, தந்திருக்கக்கூடிய விஞ்ஞானிகளினுடைய எண்ணிக்கை, பொதுமக்களின் எண்ணிக்கை, அவர்கள் எதிர்கொண்டிருக்கின்ற பொருளாதார தடைகள், அதனால் வந்த பட்டினி, வேலையில்லா திண்டாட்டம், தங்களுடைய சொந்த நாட்டில் விளைகின்ற எண்ணெயை விற்று வாழ முடியாத ஒரு நிலை, இதையெல்லாம் தாண்டி தான் இப்பொழுது 90,000 கிலோ யுரேனியம் தயாரிக்கப்பட்டு இருக்கிறது. அதற்குள்ளால் 2000ல ஒருக்க இதே மாதிரி பாம்பு போட்டிருக்கான் அமெரிக்கா. இப்பொழுது 2025 ஒரு முறை ஒரு தாக்குதலை சந்தித்திருக்கிறார்கள். இது போன்ற சோதனைகள், இந்த சோதனையெல்லாம் அவன் இறந்துட்டா இவன் இறந்தா, நேற்று கூட அல்குஸ் பிரிகேட்ஸ் ஹமாஸ் எல்லாரும் வந்து சலாமிங்கிற இசதின் சலாமி என்பவருடைய சகாதத்தை, அவர் காயம்பட்டு இருந்தார் இஸ்ரேலுடைய தாக்குதலில் ஈரான்ல, இப்ப ஷஹீதாயிட்டார். இவர்களெல்லாம் ஒரு போராளிகள், இறைவனிடத்தில் நேரடியாக சொர்க்கத்தை பெறுபவர்கள் என்ற அந்த பார்வையோடு தான் அதை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இப்படி ஆயிரம் ஆயிரம் ஷஹீதுகள். இன்றைக்கு நத்தியானுடைய வாயினாலேயே ஒரு தனி பாலஸ்தீனத்தை கொடுத்து விட்டு அதற்கு பதிலாக நிரந்தர அமைதி கிடைக்குமா என்று பார்ப்போம் என்று பேசுகின்ற அளவுக்கு ஒரு நிலை வந்திருக்கிறது என்று சொன்னால், அதற்காக நாம் நமக்கு கண்ணுக்கு முன்னால் 56,000 பேர்னு ஒரு கணக்கு சொல்லாங்க. சகோதரர்களே, எனக்கு பலரும் பல தகவல்களை அனுப்பி தந்திருக்கிறார்கள். அந்த அறிக்கைகளின்படி பார்த்தால் காயமுற்றவர்கள் இறந்தவர்களும் ஏறத்தாழ 3 லட்சத்துக்கு கிட்ட வருது. 22 லட்சம் 23 லட்சம் காசா பாப்புலேஷன்ல இப்ப 20 லட்சம் பேர் தான் இருப்பார்கள், அல்லது கொஞ்சம் பேர் காயம்பட்டவர்களையும் சேர்த்தா ஒரு 21 லட்சம் தான் இருப்பார்கள் என்பதுதான் கணக்கில் வருகிறது. இவ்வளவு ஷஹீதுகளை சந்தித்துத்தான் இம்மி இம்மியாகத்தான் இதை பெற முடிகிறது. இந்த ஜாகிலியாவை பற்றி முழுமையான அறிவை நாம் பெற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால், அது பற்றிய விழிப்புணர்வை நாம் பெற்றுக்கொள்ளவில்லை, அது ஜாகிலியா இருக்கு, பள்ளத்தை நோக்கி பாயும் வெள்ளத்தை போல அது பாயும். காரணம் நீங்கள் ஈமான் கொண்டதுதான். இந்தியாவினுடைய நாடாளுமன்றத்தில் பிருந்தா கரத் ஒரு தடவை ஒரு கேள்வியை கேட்டார். Is it a crime to be a Muslim in India? இந்தியாவில் முஸ்லீமாக வாழ்வதே ஒரு கிரைமா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டார். இது உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு குரான்ல உள்ள அதே வார்த்தை. அவர்கள் வேறு எந்த குற்றமும் செய்யவில்லை, ஈமான் கொண்டதை தவிர. குகைத்தோழர்கள் வரலாற்றிலும் அல்லாஹ் இதை சொல்லுவான், நெருப்பு குண்டத்தில் தூக்கி வீசப்பட்டவர்களுடைய வரலாற்றிலும் இதை சொல்லுவான். அதுதான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே சுற்றி வருகின்ற ஜாகிலியாவை பற்றி, சுற்றி இருக்கின்ற ஜாகிலியாவை பற்றி தெளிவான அறிவை பெற்று மார்க்கம் அதற்கு எப்படி வழிகட்டுகிறது என்று அறிவையும் ஆயுதத்தையும் அறிவாயுதத்தை பயன்படுத்தி நீங்கள் மக்களுக்கு நல்லதை கொண்டு போய் சேர்க்க வேண்டுமே தவிர உள்மார்க்க விவகாரங்களில் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, போய் அதை வச்சுட்டு மார்க்கத்தை பிளவுபடுத்துபவர்களை அல்லாஹ் கடுமையாக எச்சரித்திருக்கிறான். இப்பொழுது நடந்த இந்த மிடில் ஈஸ்டில் நடக்கக்கூடிய இஸ்லாமோபோபியோ, அதை பின்னணியாக கொண்டு நடக்கக்கூடிய யுத்தங்கள், இந்த யுத்தங்களெல்லாம் உங்களுக்கு ஒரு படிப்பினையை தந்திருக்கிறது. அந்த படிப்பினையிலிருந்து இன்னும் நிறைய பாடங்களை படிக்க வேண்டும். சர்வதேச நிகழ்வுகளை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். யார் எங்கே என்ன காய்களை நகர்த்துகிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய பத்திரிகைகள் இது சம்பந்தமாக பக்கம் பக்கமாக எழுதியிருக்கிறோம். அதை நீங்கள் தொடர்ந்து படித்து வந்தாலே உங்களுக்கு பெரிய அளவில் தகவல்கள் கிடைக்கும். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.